எனது இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய ஈகை அதிகாரத்தில் 10ஆம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி 230ஆம் குறள். இந்த குறள் என்னவென்றால், சாதலின் இன்னாததில்லை இனிது தூம் ஈதல் இயையா கடை. இதன் பொருள் என்னவென்றால், சாவதை விட துன்பமானது வேறென்றும் இல்லை. ஆனால் வறியோருக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனிதே ஆகும். கதையை பார்ப்போம். மருத்துவர் ராம்சாகர் தன் மக்கள் சுப மருத்துவமனை வந்ததும் அந்த மருத்துவமனையை காலை பொழுது சுறுசுறுப்பானது. அனைத்து மருத்துவ வசதிகளுடன் சேவை மனப்பான்மையுடன் 30 வருடங்களுக்கு மேலாக நடைபெற்று வரும் மருத்துவமனை. ராம்சாகர் குணநலன் காரணம் அவர் இளமையில் அனுபவித்த துன்பங்கள். ஏழை குடும்பம், பெரிய குடும்பத்தில் பிறந்து வறுமையில் நோயில் வாடி போராடி உறவு உதவியால் அரசு உதவியால் படித்து மருத்துவம் செய்து குடும்பத்தை வளர்த்து வாடிக்கையாளர்களை போற்றி போட்டிகளில் வாழ்ந்து சேவை மனப்பான்மையை குறைக்காமல் வாழ்ந்து உருவான மருத்துவமனை. சிறப்பு மருத்துவர் பலர் பணியில் உள்ளனர். காப்பீட்டு திட்டங்கள் சேவையில் உள்ளது. 24x7 மணி நேர சேவைகள் உண்டு. எளியோருக்கு காக்கும் கரங்கள் என செயல்பாடுகள் உண்டு. மருத்துவமனை வந்ததும் அனைத்து உள்நோயாளிகளை பார்த்து நலம் விசாரித்து மாற்றம் செய்ய வேண்டியதை மாற்றி சிறப்பு மருத்துவ சேவை தேவைப்படின் அதற்கு ஏற்பாடு செய்து என பம்பரமாக சுழலுவார். அதே சமயம் நோயாளிகள், பணியாளர் நலம், குடும்ப விசாரணை கருத்து ஆவும் தருவார். அதனால் அனைவரது பாசம் நேசம் இவர் மேல் உண்டு. தான் இளம் வயதில் அனுபவித்த பல பிரச்சனைகள் பிறரிடம் காணும் போது வருந்துவார். முடிந்த உதவிகள் செய்வார். நேரம் செல்கிறதா பணி செல்கிறதா என்று அறியாமல் அங்கு அவர் வேலை இருக்கும். பகல் 3-4 மணி ஆகிவிடும். பிறகு தனது அறையில் சாப்பாடு, 30 நிமிடம் உறக்கம், பிறகு பதிவேடுகள், கணக்குகள், தேவைகள் என்ற ரூமிலேயே சிந்தனை செய்து முடிப்பார். பிறகு 20 நிமிடம் நண்பர்கள் உறவுகளிடம் செல்போன் பேச்சில் நடக்கும். மாலை 6 மணிக்கு தன் மருத்துவமனை மொட்டை மாடிக்கு வந்து விடுவார். 5 அடுக்கு கட்டிடத்தில் மொட்டை மாடியில் சிறிய தோட்டம், மலர் செடிகள், சுற்றி கான்கிரீட் கட்டிடங்கள், அவற்றை சுற்றி பசுமை வயல்வெளிகள், அவற்றை சுற்றி அழகான மலை வரிசைகள், சுகமான காற்று என அனுபவித்து மாலை 6:30 மணிக்கு பணிக்கு வந்து விடுவார். 9 மணி வரை மருத்துவம் பார்த்து 10 மணி வரை உள்நோயாளிகள் பார்த்து டியூட்டி மருத்துவர்களிடம் உரையாடி செயல் சொல்லி வீடு வருவார். மனைவி குணாலினி காத்திருந்து பணி செய்பவர். 11 மணி அளவில் தூங்கி காலை 4 மணிக்கு எழுந்திடுவார். விடுமுறை இல்லை என்ற வாழ்வு. மகன் மகள் கல்லூரி படிப்பு. மருத்துவ தொழிலில் எப்போதும் புதுமைகளை ஆய்வு உதவிகளை கொண்டது. அதற்காக காலை 1 மணி நேரம் நெட்டில் ரெஃபரன்சிங் படிப்பு. இலக்கிய ஆர்வத்தால் எழுத்து வேலையும் செய்வார். கொரோனா பரவிய சூழல், மருத்துவர்கள் உயிரை பணயமாக வைத்து உழைத்த நிலைமை. முதல் ஆண்டில் வியாதியும் அடங்காமல் கருவிகள் பயன்பாடு தேவைகள் அதிகரித்தது. மருத்துவமனையில் இட நெருக்கடி உண்டானது. மொட்டை மாடியிலும் தற்காலிக செட் அமைத்து மருத்துவ அரசு பணிகள் பல செய்து மக்களை காத்தாலும் தன் வாடிக்கையாளர்களை சிலரை காப்பாற்ற பெரும்பாடுபட்டார். ஓரளவு சேரிட்டியாக மருத்துவமனை வளர்ந்ததால் கருவிகள் வாங்க தேவையான மருந்துகள் வாங்க தேவையான பொருள் வசதி இல்லாமல் தடுமாறினார். மருந்துகள் கருவிகள் மீறி இறப்புகள் வந்தபோது மன வருத்தம் அவருக்கு அதிகமானது. அரசே சில மாற்று மருத்துவ முறைகளை சிபாரிசு செய்ததால் அந்த முறை மருத்துவர்களை நியமித்து மருத்துவம் செய்தார். செலவு குறைவு, சேவை அதிகம் காரணத்தால் வாடிக்கையாளர்கள் அதிகம். ஆனால் இடமும் செலவு செய்ய பணமும் இல்லாமல் தடுமாற்றம். ஒவ்வொரு நோயாளியும் வெவ்வேறு விதமாக செலவு வைத்திட செய்த கொரோனா பிரச்சனைகள் பெரிதான போது, தோல்விகள் வந்தபோது வறியவர் எளியவரை காக்க முடியவில்லை என அதிகம் வருந்தினார். தன் பணியாளர்கள் சிலர் பாதிக்கப்பட்டவர் பதறினார். என்ன இந்த வாழ்க்கை, ஏன் இவ்வளவு போராட்டம், இதையும் தருகிறார் என வருந்தினார். தன் வாழ்வு உபயோகம் இல்லாமதாக பலமுறை உணர்ந்து வாழ்ந்து என்ன பயன் என்ற வேதனைப்பட்டார். ஆனால் இறைவனர்களால் மாற்றுமுறை மருத்துவம், புதிய மருந்துகள், தடுப்பூசிகள், நல்ல உணவு, நோய்க்கிருமி வீரிய குறைவு என வந்து நிம்மதி உண்டாக்கியது. மனைவி, நீங்கள் செய்யாத உண்டாக்காத பிரச்சனைக்கு இந்த அளவு சேவை மனப்பான்மையோடு சேவை செய்தும் வருந்தினீர்கள் என மனமாற ராம்சாகரை வியந்து பாராட்டினாள். அன்பு நண்பர்களே, இத்துடன் கதை முடிகிறது. நண்பர்களே, மருத்துவம் என்பது பார்ப்பதற்கு எளிதாக இருக்கும். இதில் மருத்துவத்தில் பல பிரச்சனைகள் உண்டு. அதாவது ஒருவருக்கு ஒரு வியாதியில் பயன்படும் மருந்துகள் அதே வியாதியில் மற்றவருக்கு பயன்படும் வாய்ப்புகள் குறைவு. அதே சமயம் மருத்துவத்தில் இன்னொரு பிரச்சனை என்னவென்றால், ஒரு வீரியமான நோய் பரவ ஆரம்பித்தால் அதை தடுப்பது கொஞ்சம் சிரமம்தான். அதாவது காரை தவறுதலாக வேகமாக இனம் புரியாத ஓட்டும் போது என்னென்ன பிரச்சனைகள் வருமோ அந்த மாதிரி எதிர்பார்க்காத பிரச்சனைகள் பல வரும். அதுவும் ஒரு புதிய நோய் என்றும் போது மருத்துவர்கள் அதனுடைய குணாதிசயங்களை புரிந்து நமது பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி, நம்ம மக்கள் பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி, நம்ம வசதிகளுக்கு தகுந்த மாதிரி சேவை செய்வது என்பது ஒரு பெரிய சவாலான விஷயம்தான். ஆனால் இம்மாதிரி பல வியாதிகளை இந்த உலகம் எதிர்கொண்டிருக்கிறது. அதற்கு மக்கள் சிரமப்பட்டுள்ளார்கள், மருத்துவர்களும் பாடுபட்டுள்ளார்கள். ஆனால் இவை கடந்து வெற்றி உண்டாகும் வரை என்னென்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது. மருத்துவருக்கும் ஆபத்தாகலாம், மருத்துவமனை ஊழியர்களுக்கு ஆபத்தாகலாம், மருந்து தட்டுப்பாடுகள் வரலாம், கருவிகள் தட்டுப்பாடு வரலாம், மருந்துகள் கருத்துக்கள் கருவிகள் மிஞ்சி வியாதி பெருசாகலாம், இறப்புகள் அதிகமாகலாம் என பல பிரச்சனை. இது நாம் ப்ரிடிக்டே செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழல்லாம் வரும்போது ஒரு மனதிற்கு வருத்தம் வருவது சகஜம். இது இந்த கதையில் நாம் பார்த்தோம்னா, அதாவது தேவையானவருக்கு செய்யணும், உதவி செய்யணும், அவர்களை காப்பாற்றணும் என்று மருத்துவர் ரொம்ப விருப்பப்படுகிறார். அதே மாதிரி அதாவது மருத்துவம் மட்டுமல்ல, வாழ்க்கையில் தேவையானவற்றை இல்லை வசதி இல்லாதவர்களுக்கு, சிரமப்படுபவர்களுக்கு செய்தல் வேண்டும். அந்த மாதிரி செய்ததிலே நமது கடமை. அதை செய்யவில்லை என்றால் அதில் பெரு வருத்தம் கொண்டு இருப்பது ஒரு சகஜமான நிலை நல்ல மனிதர்களுக்கு, உதவும் மனிதர்களுக்கு என்று திருவள்ளுவர் கூறுகிறார். இதனை நாம் சிந்திப்போம். வேறொரு குரலுடன் அதன் கதையுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் யாவும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையில் உபயோகப்படுத்தப்பட்ட வலைதள படங்கள் படித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மனங்கர் முருகனர்களால் தமிழ் மேலும் வளர்ந்திட, வாழ்க்கை சிறந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.